தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம் மாதிரி வச்சு இது பண்ணிருக்காங்க. அது எது dmk இன்னைக்கு ஆர்ப்பாட்டமும் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அதிமுக சார்பில் அதான சிறந்த விஷயம் நல்லா இருக்குது, மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேரும்னு சொல்கிறீங்க. அது என்னென்ன?
முதல்ல namadhuamma YouTube சேனலுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இப்போது தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழில் SIR என்றதை அறிமுகப்படுத்தி இன்றைக்கு பீகாரில் கூட ஒரு கட்டம் இரண்டு கட்டம் தேர்வு நடந்து முடிந்திருக்கிறது. அது இந்தியா முழுவதும் பல கட்சிகள் வரவேற்கிறது, ஒரு சில கட்சிகள் இது எதிர்க்கிறது. அந்த சார்பில் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இதை மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம் என்று தான் கூறியிருக்கிறார். இது நல்ல விஷயந்தான். இன்றைக்கு வாக்காளர் பட்டியலில் பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்திற்கு ஒரு பாகம் என்றால் ஒரு ஒன்றாவது பாகம், ஒரு சட்டமன்றத்தில் 250 பாகம் இருக்கும், 300 இருக்கும். சட்டமன்றத்து வாக்காளர் அடிப்படையில் அது இருக்கும். எங்கள் விருகம் பாகத்தை எடுத்துக்கிட்டால் 270 பாகம் இருக்கிறது. அப்போது ஒரு ஒன்றாவது பாகம்னு ஒன்று எடுத்துக்கிட்டாலும் 1000 ஓட்டு இருக்குன்னா எடுத்துங்களேன். ஒரு இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும்போது அந்த வீட்டில் வீட்டு உரிமையாளர் அந்த வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டை அந்த பிஎல் அவங்கள பார்த்து 5 ஓட்டுனா 5 ஓட்டை கொடுத்துறாங்க. ஃபார்ம் 1:1 ஃபார்ம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இப்போ அதே வீட்டில் 1ஆம் நம்பர் வீட்டில் போய் ஒரு 2 வாடகைதாரர் இருந்திருப்பாங்க. அந்த வீட்டில் அவங்க நீண்ட காலம் வாடகை இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஓட்டு அங்கே இருந்திருக்கும். ஆனால் அவங்க குடும்ப சூழலுக்காக வேறு எங்கேயோ காலி பண்ணி போயிருப்பாங்க. அப்படி போகும்போது என்ன ஆயிருக்குன்னா, இப்போ அந்த பிஎல் அந்த வீட்டுக்கு போகும்போது அங்கே அந்த ஓட்டு இருந்திருக்காது. இப்போ அங்கே இல்லைன்றனால அந்த ஓட்டு அது டெலிஷனில் போயிடும் ஆட்டோமேட்டிக். ஆனால் அவங்க காலி பண்ணி போனவங்க எங்கே இருக்கிறாங்களோ, எந்த வீட்டுக்கு போயிட்டாங்களோ அவங்க அந்த ஓட்டை சேர்த்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா chennai யில் கிட்டத்தட்ட 50 to 60% பேர் தான் நிரந்தர வாக்காளர் அங்கே இருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த பிஎல்ஓ ஒரு நாளைக்கு 50 படியும் கொண்டு போய் அந்த வீட்டுங்களை நேரடியாக அந்த வாக்காளர் சந்தித்து கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு 50 ஃபார்ம் தான் தரணுன்றது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. அதோடு சேர்ந்து எங்கள் BLO 2வும் அதிமுக அங்கீகாரம் பெற்ற கட்சியில் எல்லா BLO 2வும் அதில் அதிமுகவும் ஒவ்வொரு பாகத்துக்கும் கூட போகிறாங்க. ஆனால் இந்த SIRன்றது திராவிட முன்னேற்ற கழகம் அதிக அளவில் தில்லுமுள்ளு பண்ணியிருக்குது அவங்க தான். அதனால தான் இந்த தேர்தலில் கள்ள ஓட்டுகளும் இது போன்ற ஷிஃப்டட் ஓட்டுகளும் அங்கேயே இருந்தால் அவங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்திக்கலாம் என்பதுக்காக தான் அதை அவங்க எதிர்க்கிறாங்க என்பது தான் நாங்கள் முழுசாக அதை புரிஞ்சுக்கிறோம். அதனால தான் இன்றைக்கி கூட அவங்க ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து இது மக்களை ஏமாற்றணும், மக்களுக்கு ஏதோ நாங்கள் அதை எதிர்க்கிற மாதிரி ஒரு நிலையை மாற்றி மக்கள் மனசில் அதை திசை திருப்புறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க. நீதிமன்றத்துக்கு அவங்க போயிருக்காங்க. நீதிமன்றத்துக்கும் போய் இந்த SIR இருக்குது, இந்த இப்போ தேவையில்லை, பண்ணக்கூடாதுன்ற மாதிரி நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. சில தவறுகள் இருக்குது தேர்தல் ஆணையம் மேலே. தேர்தல் ஆணையம் மத்திய அரசு மத்திய தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுக்கு அனுப்பும்போது தமிழ்நாட்டில் இருக்கவங்க அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இன்றைக்கு சார்ந்திருக்கிற திமுக அரசு அவங்க கீழே பணிபுரிகிற ஊழியர்கள் தான் இங்கே வேலை செய்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒரு பாகத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு துறையில் டீச்சர்ஸ் போகிறாங்க, அங்கன்வாடியில் போகிறாங்க. அது கூட நாங்கள் வந்து கோரிக்கை மேலே கோரிக்கையும் வேண்டுகோள் வச்ச பிறகு இந்த 8th pass 8th அந்த அவங்களால பண்ண முடியல, இந்த தூய்மை பணியாளர் போட்டிருக்காங்க, போடுறது தப்புன்னு இல்லை, அவங்களுக்கு அந்த எழுத்து படிக்கவோ அந்த எழுதவோ கூட அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்றதுக்காக தான் இப்போ டீச்சர்ஸ் அதிகம் போட்டிருக்காங்க. இப்போ அவங்க வீடு வீடாக போகிறாங்க, செக் பண்ணுறாங்க. உங்கள் கீழே இருக்க பணியில் உங்களுடைய ஸ்டாஃப் தான் அவங்க எல்லாம் tamilnadu அரசுடைய வேலை செய்கிறவங்க தான், திமுக ஆட்சி கீழே இருக்கவங்க தான் வேலை செய்கிறாங்க. ஏன் அதை அவங்க போகிறாங்கன்னா, அவங்க மட்டும் அந்த படிவம் கொடுத்தாங்கன்னா இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற திமுக அரசு அவங்களுக்கு கூட அவங்களுக்கு வேண்டிய படிவம் வேண்டவங்களுக்கு மட்டும் கொடுன்னு கூட சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. அதனால தான் அதிமுக சார்பில் BLA2 நாங்கள் நேரடியாக போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரடியாக சென்று அந்த வாக்காளர்களை சந்தித்து அந்த வீட்டில் அவங்க இருக்கிறாங்களா, எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அந்த படிவத்தை கொடுத்து பூர்த்தி செய்து கொடுங்க, திருப்பி நாங்கள் வாங்கிக்கிறோன்னு சொல்லி அவங்க பிஎல்ஓவும் BLA2வும் போய் கொடுக்குறாங்க. திமுகவும் சில இடங்களில் வராங்க, இன்னும் பிஜேபியில் சில கட்சி வருது. இது நல்ல ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். வாக்களிப்பது கடமை. இது ஜனநாயக நாடு. எந்த கட்சிக்கு போடுறாங்க போடலதான் அவனுடைய மனநிலை பொறுத்து இருக்கு. ஆனால் ஓட்டுச்சாவடி போய் ஓட்டு போடணுன்றது எங்களுடைய வேண்டுகோள். இதுதான் எங்கள் பொதுச் செயலாளர் தொடர்ந்து எங்கள் மாவட்ட செயலாளர் மீட்டிங்லையும் சரி, அந்த நிர்வாகி மீட்டிங்லையும் சரி, பொறுப்பாளர் மீட்டிங்லையும் சரி, தேர்தல் அறிக்கையும் சரி, போகிறவங்களை பிரச்சாரம் பண்ணுற இடத்துலையும் சரி, மக்களுக்கு இதை ஈஸியாக புரிய வைக்கணும். வாக்காளர் வந்து வாக்குச்சாவடி ஓட்டு போட வைக்கணும். திமுக செய்கிற தில்லுமுல் இன்றைக்கு SIR என்பதை ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அங்கே BLO போகிற இடத்துல திமுக வராங்க அப்படின்னா நீ புறக்கணிக்க வேண்டியதானே? அதாவது வெளியில் ஒரு வேஷம், உள்ள ஒரு வேஷம். SIR எதிர்க்கிறேன்னு சொல்கிற எல்லா கூட்டத்துக்கும் கலந்துக்கிறீங்க. ஒவ்வொரு BLO போகிற இடத்துக்கும் உங்கள் BLA2 அனுப்பி வைக்கிற. உங்கள் BLA2 வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் BLO போகும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த 5 நாள் 5ஆம் 4ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம BLA2 போகும்போது அவன் BLA2 என்ன பண்ணுறான்னா, சார் இந்த வீட்டில் காலி பண்ணிட்டாங்க சார், நீங்கள் கொடுங்க சார் நான் கொடுத்துறேன்னு சொல்கிறான் அந்த BLO கிட்ட. சில BLO என்ன பண்ணுறான், அவங்ககிட்ட எடுத்து கொடுத்துறான். அப்படி நம்ம ஆள் எதிர்க்கும் போது என்ன பண்ணுறான், நம்ம முன்னாடி நம்ம BLA2 முன்னாடி கொடுக்காம தனியாக போய் அந்த ஷிஃப்டட் ஓட்டை அவங்க கையில் கொடுக்குறான். அப்போ அவன் இவனா இந்த திமுக சேர்த்த ஓட்டு இதெல்லாம் இது
இப்போ திமுகவோட மோசடி இதில் ஓரளவு தடுக்கப்படும்.
100%. இது நம்ம ஜென்யூனாக பர்ஃபெக்டாக அந்த பிஎல்ஓவும் நம்ம BLA2 இணைந்து சிறப்பாக பண்ணியிருந்தால் ஒரிஜினலாக இந்த வீட்டில் யார் இருக்காங்களோ அந்த ஓட்டு மட்டும்தான் சேர்க்க முடியும். மற்றபடி வேறு எங்கேருந்து வந்தாலும் அவங்க மாற்றிக்கிட்ட ஓட்டை அந்த அட்ரஸுக்கு விலாசத்துக்கு என்ன ஆவணம் தேவைப்படுதோ அந்த ஆவணத்தை காமிச்சிட்டு மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போவும் ஆன்லைனில் பண்ணலாம், எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரணும். இப்போ நாங்களே ஏற்கனவே கேட்குறோம், வந்திருக்க பிஎல்ஓக்கு பல பேருக்கு அந்த விஷயம் தெரியல, சொல்ல தெரியல. ஒரு படித்த விவரமானவங்க கூட அந்த ஃபார்ம் பார்க்கும்போது குழம்பிடுறான். இப்போ என்கிட்ட இருக்க ஃபார்ம் இதோ இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா இது இந்த பாகம் எண் வந்து பார்த்தீங்கன்னா பாகம் எண் 53. இந்த 53ல் இருக்கிற வரிசை எண் கரெக்டு, அவருடைய எபிக் நம்பர் கரெக்டு, அவர் பேர் கரெக்டு. ஆனால் அந்த அவருடைய விலாசம் பார்த்தீங்கன்னா கேகே நகர் விலாசம் இதில் இருக்குது. அவர் இருக்கிற ஏரியாவுக்கும் கேகே நகர் சம்மந்தம் இந்த ஃபார்மில் நாளைக்கு இது தவறு. அப்போ இந்த தவறை எப்படி கரெக்ஷன் பண்ணுவீங்க? அதே மாதிரி டோர் நம்பர் இல்லாத இருக்குது. அதே மாதிரி மாவட்டம் தென் chennai க்கு மத்திய chennai போட்டு வருது, இல்லை chennai ன்னு காமனாக போட்டால் கூட தொந்தரவு இல்லை, அதுவும் வரல. இந்த மாதிரி தவறுகள்லாம் இந்த படிவத்தில் இருக்குது. இதையெல்லாம் சரி செய்து ப்ராப்பராக அந்த பிஎல்ஓவும் இணைஞ்சு பர்ஃபெக்டாக இதில் யாரும் வேண்டியும் வேண்டாமும் இல்லை, ஓட்டு போகிற மக்கள் அவங்க முடிவு எடுக்க போகிறாங்க. இதை மக்கள்கிட்ட நேரடியாக சென்று விவரமாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வருகின்ற 26 தேர்தலில் 100% வாக்காளர்கள் பதிவு செய்யக்கூடியவர்கள் 100% ஓட்டு போடக்கூடிய சூழல் மாறும். பார்த்தீங்கன்னா இப்போ chennaiயில் 52% 54% தான் பதிவாகுது. இதுதான் இந்த ஷிஃப்டட் ஓட்டு. அதனால் இது வந்து இந்த வந்து SIR என்பதை திராவிட முன்னேற்ற கழகமும் அவரோட இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் சும்மா தான் மக்களுக்காக நாடகத்தை இந்த பீகார் தேர்தலை முன்னிட்டு இங்கேயும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. அரங்கேற்றது மட்டும் ஒரு பக்கம் அவங்க வேலை செய்கிறாங்க, ஒரு பக்கம் நாடகம் பண்ணுறாங்க. திமுக தான் இதை நாடகம் பண்ணி மக்களை திசை திருப்புறாங்க. மக்கள்கிட்ட அரை மனசு கூட இதை கொண்டு வராங்க. இவங்க இப்படிலாம் பண்ணும்போது அவங்க நினைக்கிறாங்க வாக்காளர்கள் வந்து இது நடக்குமா நடக்காதுன்ற கேள்விக்குறி அவங்க மனசில் வருது. இதெல்லாம் அப்படி இல்லை. தேர்தல் ஆணையம் ஒரு நேர்மையாக எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறது போல் ஒவ்வொரு விஷயத்தையும் நடக்கிற விஷயத்தை அன்றைக்கு அப்டேட் பண்ணுறாரு. அவ்வளோ தூரம் அவர் அட்வான்ஸாக எப்படி இருக்கணும்னு கூட சொல்கிறாரு. இதை பின்பற்றினாலே tamilnadu வருகின்ற 26ல் 100% வாக்காளர்கள் வாக்களிப்பார் என்பது உறுதியாக நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் நடைமுறை வாழ்க்கையை சொல்கிறோம். அது நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.